எனக்கு நீ இந்த சுகத்தை கொடுத்தா அப்பதான் நான் அடுத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? ஜெபம் பண்ண முடியும். ஆக அவன் ஒரு லட்சம் ரூபாய் கேட்டாங்க இல்லையா, அந்த ஒரு லட்சம் ரூபாயில ஒத்த பைசா கூட நான் எடுக்காம இந்த ஆலயத்துல நான் காணிக்கை கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
Hallelujah.
எனக்கு பரம வைத்திய நீ சுகத்தை கொடு. கரெக்டா ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருக்குங்க. அந்த வலி அந்த பெயின் எப்படி போச்சுன்னே தெரியல.
Hallelujah.
ஆனா இப்போமா என்ன பண்ணுதுன்னா இப்ப ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கலாம், ஏறலாம் இறங்கலாம். ஆனா என்ன பண்ண முடியும், அப்படி இப்படியே நான் திரும்பினா கூட அது அவ்வளோ ஒன்றும் கேர் பண்ண முடியல. இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு எனக்கு.
Amen.
Operation பண்ணியிருந்தா கூட அது எப்படி ஆயிருக்குன்னு தெரியல. அந்த ஒரு லட்சம் ரூபாயை வச்சு தான் ஒரு செட்டை போட்டேன். அந்த மாதிரி ஒரு செட்டு.
Hallelujah.
எனக்கு சுகத்தை கொடுத்த பிறகு நான் அடுத்தவர்களுக்கு ஒரு தைரியமாக ஜெபிக்க ஒரு தைரியம் வந்தது. என் நேசர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு செய்ததை இவர்களுக்கு செய்யும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடைபெறாத இடத்திலே, ஆண்டவருடைய மகிமை அங்கே இல்லாத இடத்திலே சபை என்ன பண்ணாதுங்க, நிறைய கூடி வராதுங்க.